உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகள்.
Ashik Advertising. We build your brand. Your brand.
இன்றைய தினகரன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கும் தலைப்புச் செய்திகள். ஆள்கடத்தல்களை முறியடிக்க விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், ரூபா 26 மில்லியன் டாலரில் திட்டம். கொழும்பில் சர்வதேச போரா மாநாடு, 15,000 பேர் பங்கேற்பர், போக்குவரத்துகளும் ஏற்பாடு. நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணருக்கு மீண்டும் விளக்கமறியல். எரிபொருள் நெருக்கடிகள் ஏற்பட்டால் எதிர்கொள்ள சிறப்பு திட்டங்கள் அமுல், வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் ஐநா பிரதிநிதிகளுடன் மெய்நிகரூடாக பேச்சு. எவன்கார்ட் நிறுவனத்திலிருந்து அமலி ரம்புக்குவெல்லவுக்கு மாதாந்தம் 1.3 மில்லியன் ரூபாய். இந்திய விமானமூடாக இஸ்ரேலிலிருந்து 17 இலங்கையர்கள் வர ஏற்பாடு. வான்பரப்புகள் திறக்கப்பட்டதால் விமான சேவைகள் வழமைக்கு வந்தன. இன்றைய ஈழநாடு பத்திரிகை கொண்டு வந்திருக்கும் தலைப்புச் செய்திகள். கனடா புறப்பட்டார் பிரதமர். இனிப்புக்கடை போர்வையில் கஞ்சா விற்றவர் கைதானார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இன்று யாழ்ப்பாணம் வருகின்றார். அரசின் தமிழின படுகொலை சர்வதேச விசாரணைக்கு வழி செய்ய வேண்டும், ஸ்ரீதரன் கோரிக்கை. நல்லிணக்க முயற்சி குறித்து ஆணையரிடம் விளக்கினேன், வெளிவிவகார அமைச்சர். ஆட்சி மாற்றத்தின் பின்னர் வடக்கில் முதலீட்டு சூழல், வடக்கு ஆளுநர் வேதநாயகன். இலங்கைக்கு போதைப் பொருள் எடுத்து செல்வதை தவிருங்கள், பிரிட்டன் தனது பிரஜைகளுக்கு எச்சரிக்கை. தேசிய பாதுகாப்பு சபை கூட்டத்தை உடன் கூட்டவும் சஜித் பிரேமதாச வலியுறுத்தல். ஜோன்ஸ்டனுக்கு எதிரான சத்தோச வழக்கு ஒத்திவைப்பு. எரிபொருட்கள் நெருக்கடி எதிர்கொள்ள தயார் நிலையில். மக்கள் ஆணையை மீறி செயல்படுகின்றது அரசு, மக்கள் போராட்ட முன்னணி குற்றச்சாட்டு. கொழும்பு மத்திய பஸ் நிலையத்தை நவீனமயப்படுத்த அரசாங்கம் திட்டம். செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்லவில்லை. சர்வதேச செய்திகள். போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படவில்லை, ட்ரம்பின் அறிவிப்புக்கு ஈரான் மறுப்பு. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் அமுல், அதை மீற வேண்டாம் என்கிறார் ட்ரம்ப். அமெரிக்க இராணுவ தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல், நன்றி தெரிவித்தார் ட்ரம்ப். உக்ரைனின் தலைநகரில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல். அணுசக்தி திட்டங்களை பாதுகாப்பதற்கு விசேட தந்திரோபாயங்கள், தாக்குதல்களால் எம்மை அடிபணிய வைக்க முடியாது ஈரான். ஈரானுக்கு உதவ தயார் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின்.
உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.